Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக Google Chrome app வந்து அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இன்டர்நெட் வழியாகவே மேக்ஸிமம் நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து அதிகமாக ஹேக் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டேட்டா எல்லாமே தேவையில்லாமல் லீக் ஆகிட்டு இருக்கு. யார் யாரோ நம்மளோட டேட்டாவை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது Google Chromeல வந்து அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸ் நிறையவே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான சேஃப்டி செட்டிங்ஸ். அது உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக போய் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட மொபைல் ஃபோன் Google Chrome வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Google Chromeல மேலே ரைட் சைட் கார்னரில் 3 டாட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் பாருங்கள், ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து எல்லா ஆப்ஷன்ஸை பற்றியுமே ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடிய செட்டிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ப்ரைவசி கைடு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த செட்டிங்ஸ் தான். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், review key privacy and security controls. Privacy and security கண்ட்ரோல்ஸை வந்து நம்ம இதில் வந்து ரிவ்யூ பண்ணி கீ பாயிண்டாக இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அதோட பொருள். இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜும் a guide of your privacy choices அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து let's go அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து இப்போ கொடுத்துடலாம். இதை கொடுத்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். இதில் பாருங்கள், make searches and browsing better அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா when on, இது ஆனில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா you will browse faster because content is proactively loaded based on your web page visit அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து you will get improved suggestions இந்த அட்ரஸ் பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா திங்ஸ் டு கன்சிடர்னு ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் வந்து பாருங்க, URLs you visit are sent to Google to predict what sites you might visit next அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து if you also share Chrome usage reports, those reports include the URL you visit அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து Google Chromeல வந்து சர்ச் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம சர்ச் பண்ணுவோம் பாருங்க. சர்ச் பண்ண உடனே அது ரிலேட்டடான விஷயங்களை வந்து ஏற்கனவே நம்ம வந்து சர்ச் பண்ணி வச்சுருப்போம். இல்லை நம்ம வந்து ஏற்கனவே அது ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாமே அது வந்து கூகுளில் வந்து சேவ் ஆகியிருக்கும். அது சம்மந்தமாக அதுவே ப்ரெடிக்ட் பண்ணி அடுத்தடுத்த பேஜை வந்து அது வந்து லோட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஜஸ்ட் கொடுத்த உடனே அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது கீழே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, இது ஆன்லைன் இருந்துச்சுன்னா நமக்கு இன்புட்டாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கூகுள் வந்து சேவ் பண்ணிக்கும். நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம வந்து சர்ச் பண்ணுற சைட்டோட டேட்டா வந்து கூகுளுக்கு சேவ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இதில் பாருங்கள், சிங்க் ஹிஸ்ட்ரி அண்ட் டேப்ஸ். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து சர்ச் பண்ணக்கூடிய ஹிஸ்ட்ரி, அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய டேப்ஸு, இது எல்லாமே நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டில் சேவ் ஆகணுமா அப்படிங்கிறது கேட்குது. கீழே திங்ஸ் டு கன்சிடர்னு கொடுத்துருக்காங்க. This URLs you visit are saved to your Google account அப்படின்னு. நம்ம வந்து மெயில் ஐடி நம்ம லாகின் பண்ணி வச்சுருப்போம். அந்த மெயில் ஐடியில் வந்து ஜிங்க் பண்ணணுமா, அதை வந்து இதை நம்ம பண்ணக்கூடிய சர்ச் ஹிஸ்ட்ரி அண்ட் டேப்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குது. நீங்கள் டெம்பரரியாக மெயில் ஐடியில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பர்மனெண்ட்டாக உங்களோட பர்சனலாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மெயில் ஐடி கூகுள் குரோம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சேவ் ஆகியிருந்தால் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை. இதை ஆஃப் பண்ணிங்கன்னா எந்த டேட்டாவுமே நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய சர்ச் ஹிஸ்ட்ரிலேருந்து எந்த டேட்டாவுமே உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டில் வந்து சேவ் ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறமா கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த standard protection and enhanced protection. இது எல்லாருமே வந்து என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷனில் வைக்க சொல்லுவாங்க. அதுதான் நமக்கு சேஃப்டியும் கூட. அதை வந்து அந்த ஆரோ மார்க்கை நம்ம கிளிக் பண்ணி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டெப்த்தாக எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சஸ்பீசியஸ் டவுன்லோடு, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வெப்சைட்டில் ஏதாச்சும் வந்து சஸ்பீசியஸாக இல்லை மால்வேர் ஃபைல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் ஆகக்கூடாது. நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து ஹேக் ஆகாமல் தடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு கூட இதை சொல்லலாம். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷனில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து choose when to block third party cookies அப்படின்னு கேட்குது. இது வந்து நம்மளோட மொபைல் ஃபோன் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக சேஃப்டியாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிளாக் ஆல் the டைமில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப safety. Sites can only use your cookies to see your browsing activity only on their own site அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேர்ட் பார்ட்டி வெப்சைட் நம்ம சம்டைம்ஸ் வந்து ஒரு சில வெப்சைட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு லிங்கை கிளிக் பண்ணோன்னா இன்னும் ஒரு தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டுக்குள்ளே போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தேர்ட் பார்ட்டி அதில் இருக்கக்கூடிய டேட்டா, அதில் நம்ம சர்ச் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த அதில் இருக்கக்கூடிய டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் சேவ் ஆகும். ஸோ தேர்ட் பார்ட்டி குக்கீஸுங்கிறது அதுதான். அந்த மாதிரி எல்லாமே நமக்கு வேறு தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் எதுவுமே நம்மளோட ஃபோனில் வந்து ஸ்டோர் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிளாக் ஆல் the time அப்படிங்கிறத கொடுக்கலாம். அடுத்தது கீழே வந்து ஃபினிஷ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஃபினிஷ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா ரிவ்யூ கம்ப்ளீட்னு வந்துருச்சு. அப்புறமா explore more settings below of finish now அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு செட்டிங்ஸுமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான செட்டிங்ஸ் தான். ஒன்று வந்து ஆட் ப்ரைவசி, அடுத்து வந்து வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன். இந்த செட்டிங்ஸை பற்றியும் இன்டெப்த்தாக நான் வந்து நிறையவே வீடியோஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து லைட்டாக மேலோட்டமாக நம்ம இந்த செட்டிங்ஸ் நம்ம பார்த்துடலாம். இந்த ஆட் ப்ரைவசி அப்படிங்கிறத இதில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து ஆட் டாபிக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுறேன். இது வந்து ஆட் டாபிக்னா என்ன அப்படின்னா topics are based on your recent browsing history அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இது வந்து ஆனில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம என்னென்ன சர்ச் பண்ணுறோம், இல்லை கூகுளில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆப்பிள் iPhone 15 Pro Max அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா எந்த இடத்துக்கு நம்ம போனாலுமே அது சம்மந்தமான அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கும். நம்ம டேட்டாவை எடுத்து நமக்கே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற விஷயம் தான் இது. ஸோ இது வந்து ஆனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் சைட் சஜஸ்டட் ஆட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியது, இதுவுமே ஆன்ல இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. இதுவுமே ஆஃப்ல இருக்கிறது தான் நமக்கு வந்து டேட்டாவுக்கு சேஃப்டி. ஆட் மெஷர்மெண்ட், இந்த ஆட் மெஷர்மெண்ட் இருக்கிறதும் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இது மூணு ஆப்ஷனையுமே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்போ பேக் வந்துடலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெப் அண்ட் ஆப் ஆக்டிவிட்டி, இது வந்து நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டில் போகும்.
நம்ம கூகுள் குரோமில் யூஸ் பண்ணக்கூடிய சர்ச் ஹிஸ்ட்ரியிலேருந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியாக இருந்தாலுமே அது இங்கே வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். இந்த செட்டிங்ஸை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட டீட்டெயில்டு வந்து உங்களுக்கு பார்க்கணுன்னா ஐகார்டில் வந்து மேலே லிங்க் கொடுக்குறேன், அப்படி இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ். நம்மளோட கூகுள் குரோமில் சம்டைம்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியை வந்து டெலிட் பண்ணிட்டு போயிடுவோம், எல்லாமே டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னு தைரியமாக இருப்போம். அப்படி இருந்தாலுமே நம்மளோட அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி இடத்துல இந்த மை ஆக்டிவிட்டீஸில் எல்லா டேட்டாவுமே நமக்கு வந்து சேவ் ஆகிட்டு இருக்கும். இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் அண்ட் கிளியரன்ஸ் தேவைப்பட்டுனா நம்ம கமெண்ட் பாக்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் அடுத்தடுத்த super super safety settings and important settings சம்மந்தப்பட்ட வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களிடம் விடைபெறுவது உங்களில் வருவேன். Thanks for வாட்சிங். பாய்.